கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, காலத்தை பயன்படுத்து. ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். எபேசியர் 5:15, 16, 17 வசனங்கள். ஒரு மனிதன் தனது விடுமுறை நாளில் மீன் பிடிப்பதற்காக சென்றானாம். அப்பொழுது ஒரு அழகிய மீன் அவனது தூண்டிலில் சிக்கியது. அதை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கும்போது அந்த மீன் அவனோடு பேச ஆரம்பித்தது. தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள், நான் உங்களுடைய 3 ஆசைகளை நிறைவேற்றுகிறேன் என்று சொன்னதாம். அப்பொழுது அந்த மனிதன், இல்லை, எனது 5 ஆசைகளை நிறைவேற்று, நான் உன்னை விட்டு விடுகிறேன் என்று கூறினானாம். அதற்கு அந்த மீன், எனக்கு 3 ஆசைகளை நிறைவேற்றத்தான் சக்தி இருக்கிறது என்று சொன்னது. அப்பொழுது அந்த மனிதன், இல்லை, எனக்கு 4.5 ஆசைகளையாவது நிறைவேற்ற வேண்டும் என்று திரும்ப பேரம் பேசிக்கொண்டு இருந்தானாம். ஓ, என்னால் 3 முறைதான் என் சக்தியை பயன்படுத்த முடியும் என்று சொன்னேனே, தயவு செய்து என்னை விட்டுவிடு என்று அவனிடம் கெஞ்சியதாம் அந்த மீன். ஆனால் அந்த மனிதனோ, சரி, குறைந்தபட்சம் 4 ஆசைகளையாவது நிறைவேற்றி கொடு என்று சொல்லி முடிப்பதற்குள் அந்த மீன் அவனது கைகளில் இருந்தே மடிந்து போனதாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அவன் தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை பேரம் பேசியே நழுவி விட்டான் என்று இந்த கதை நமக்கு சொல்லுகிறது. ஒருவேளை இந்த புதிய ஆண்டை ஆண்டவர் நமது கரத்தில் கொடுத்திருக்கிறார். ஒருவேளை நமக்கு நம் தகுதிக்கு மேலாக நாம் வேலை செய்யும்படியான காலங்கள் வரலாம். ஐயோ, என்னால் இதை செய்ய முடியாது என்று நாம் நினைக்கலாம். நான் செய்ய போய் அது தோல்வி அடைந்து விட்டால் என்ன செய்வது என்று நினைக்கலாம். ஆனால் ஒருவேளை அது வெற்றியாக முடிந்துவிட்டால் சில நல்ல காரியங்களில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை நாம் நழுவ விடக்கூடாது. ஜெபித்து ஆண்டவருடைய சித்தத்தை உணர்ந்து ஞானமாய் அதை கை கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட காலத்தை நாம் பயன்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டில் ஆண்டவரே உமது சித்தத்தின்படி என்னை நடத்தும் என்று நாம் ஜெபிக்கும் போது நாம் காலத்தை பயன்படுத்தி கொள்ள முடியும். நாட்கள் பொல்லாத காலங்களாய் காணப்படுகிறது. கடைசி காலங்களில் இந்த உலகத்தில் அநேக காரியங்கள் சம்பவித்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நாம் நமது ஆத்ம ரட்சிப்பை குறித்து கவலையற்றவர்களாய் இருக்கக்கூடாது. எங்கும் எதிலும் அவசர காலத்தில் நாம் ஆத்மாவை பின்னர் ரட்சிக்கப்படலாம் என்று நாம் காலத்தை, அந்த வாய்ப்பை விட்டு விடுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. இப்பொழுதோ அனுக்கிரக காலம், இப்பொழுதே ரட்சணிய நாள் என்று கொரிந்தியரில் சொல்லப்பட்டது போல நாம் காலத்தை பயன்படுத்தி ரட்சிக்கப்படுவோம். நமது கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தை, தருணத்தை, காலத்தை, வாய்ப்பை நாம் வீணாக்காமல் ஞானமாய் அதை பிரயோஜனப்படுத்தி கொள்வோம். இந்த புதிய ஆண்டில் ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் காலத்தை பயன்படுத்துகிற ஞானமுள்ளவர்களாய் செயல்பட கிருபை தாரும். ஆண்டவரே, எங்கள் கையில் கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு வாய்ப்பையும் நாங்கள் தவற விடாமல் பயன்படுத்தி கொள்வதற்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.